அது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சதுனால இப்போதைக்கு வச்சிருக்கோம்.
இந்த மணல் வீடு அப்படின்னாக்கா நம்ம எல்லாரும் சின்ன பிள்ளையில எல்லாரும் சேர்ந்து
மண் வீடு கட்டுறது.
காலை வச்சு
காலை உள்ள விட்டுட்டு
ம்.
மண்ணை.
தண்ணியை ஈரம் பண்ணிக்கிறது மணலை. அப்புறம் அப்படியே இது பண்ணிட்டு காலை எடுத்துட்டோம்னா வாசல், அப்புறம் படி கட்டுறது,
போட்டு கட்டிட்டு கால் எடுக்கிறது. வீடு வந்துடும்.
ஆமாம்.
அந்த மாதிரி எல்லாம் பண்ணுவோம்ல.
அப்புறம் வீட்டு வீடு மேலே வந்து விளக்கமாத்து குச்சி எடுத்து ஒரு பேப்பரை கொடி மாதிரி கிழிச்சு விளக்கமாத்து குச்சி அதில் கொடி ஊண்டி வைப்பாங்க.
ஆ ஆ அது அதுலயே வந்து சைடில் ஃபென்ஸ் எல்லாம் பண்ணுவோம்.
ஆ சொல்லுப்பா.
அப்படியே அப்படியே
ஆமாம் ஆமாம்.
சரிப்பா,
மண்ணை
சுற்றி
சரி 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 சரி.
குமிச்சு வேலி கட்டுவாங்க.
இது பண்ணி இப்படி கட்டி வச்சு பக்கத்தில் ஏதாவது பூ இதெல்லாம் இருந்துச்சுன்னா எல்லாம் கொண்டாந்து வச்சு தோட்டம் பண்ணுறது.
எல்லாம் செய்வாங்க.
அந்த மாதிரி அந்த மணல்ல. ஆனா இப்பெல்லாம் வந்து மணல் சிற்பம் பல வகையா பண்றாங்க.
ஆமாம் ஆமாம்.
ம்.
உம் அதுதான் அந்த மணல் வீடு, வீடு கட்டி விளையாடுறது.
வீடு கட்டி விளையாடுறது எல்லாரும் விளையாடுற விளையாடுறது எல்லாரும்.
இது ஆஹ் எல்லாரும்
ஆனால் வீடு கட்டி விளையாடுறத விட இன்னொரு முக்கியம் அதில் சேர்ந்து ஒன்று வந்துடும். நம்மளை அறியாமல் விளையாடுவாங்க. அப்படியே விளையாடுற பொழுது குடும்பமாக விளையாடுவாங்க. அப்பா அம்மா விளையாட்டு விளையாண்டுருவாங்க.
அம்மா எல்
ஆமா, ஆமா.
அது விளையாட்டு விளையாடாம எந்த குழந்தையும் முடிக்க மாட்டாங்க. அது அப்பா, அண்ணன், தம்பி, பெரியப்பா, சித்தப்பா, அப்புறம் அப்பா வேலைக்கு போகிறாரு, அப்புறம் அது தொடர்ந்து அப்படியே போய் கறி எடுத்துகிட்டு வந்து ஓடை எடுத்துகிட்டு வந்து உரசி, அப்பா நான் மீசை இல்லாமல் இருக்காரு அப்படி மீசை போட்டுருவாங்க. கறியில் மீசை போடுவாங்க.
ம்.
அதனால தொடர்ந்து அப்புறம் அடுத்த ஒரு கட்டத்துக்கு போயிடுவாங்க. அப்புறம் சோறாக்கி சாப்பிடணும்ல, அப்புறம் கூட்டாஞ்சோறு.
ஆமா.
இது மூணு சேர்ந்த இடம் தான் அது. வீடு கட்டி விளையாடுறது மட்டும் தனியாக இருக்காது.
ம் ம்
வீடு கட்டி ஆரம்பித்து அந்த குடும்பத்தை அப்படியே ரீப்ளேஸ் பண்ணுவாங்க. ஒரு குடும்பத்தை என்னென்ன இருக்கு உறவு முறையெல்லாம் சொல்லி எல்லாமே பசங்க தான்.
ம்.
ஆனால் விளையாடுவாங்க.
ஆனா இந்த விளையாட்டுல எல்லாருமே பங்கெடுப்பாங்கல்ல.
யாருப்பா ஆ யாருப்பா ஆ எல்லாம் வந்துடும் வருவாங்க.
அம்மா, அப்பா, பிள்ளை எல்லாருமே பங்கெடுப்பாங்க.
ஆமாம். வேலைக்கு அப்புறம் அந்த வேலைக்கு போகிறது இருக்குல்ல, அதெல்லாம் நல்லா செய்வாங்க.
ம் ம்
அதெல்லாம் சொல்லுவாங்க. வேலைக்கு போன சாப்பாடு கொடுத்து விட்றது, அதை மீசை போடுறதெல்லாம் சொல்லுவாங்க. அப்புறம் போயிட்டு சாப்பாடுக்கு கூட்டாஞ்சோறு கொண்டு வந்துடுவாங்க.
ம்
போய் கடை கடையில போய் கடை ஜாமான்லாம் வாங்கிட்டு வருவாங்க.
கூட்டாஞ்சோறு ஆமாம், வாங்குற மாதிரி வாங்குற மாதிரி கேட்பாங்க.
கத்திரிக்காய் அது இதெல்லாம் வாங்கிட்டு வந்து சமைப்பாங்க.
கல் புரைக்கிடுவாங்க, காட்டுக்கருவை விளைய வருவாங்க, பூவரசம் எடுத்துகிட்டு வருவாங்க, வாழை எடுத்துகிட்டு வருவாங்க.
ம் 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 ம்
அப்புறம் பூவரசம் இருக்கு இல்லையா, பூவரசம் காய் இருக்குல்ல, அதை எடுத்துகிட்டு வருவாங்க.
ம் ம்
அந்த பூ பூவோட காய், பூவரசம் காய் நல்லாயிருக்கும். எடுத்து வந்து காயை குமிச்சு வைப்பாங்க.
ம் ம்
பெரும்பாலும் காட்டுக்கரு இலையை உருவி வைப்பாங்க.
அதை என்ன பார்க்குறானோ அதை செய்து
ஆமாம், அது பூரா என்னென்ன பக்கத்தில் இருக்கோ அது பூரா கொண்டு வந்து
ம்
பார்க்கக்கூடியதை வாழ்க்கையில் பார்க்கக்கூடியதை செய்து காட்டுறது.
ஆமாம், அப்படியே கொண்டு வருவாங்க.
ம்
குளம் அதில் ரொம்ப பயன்படுறது நம்மளுக்கு தேங்காய் சிரட்டை. அந்த அதை கொண்டு வந்து தண்ணி ஊற்றி
ம், ம்.
ம்
அதில் ஒரு பத்து சிரட்டை வச்சு பத்து வகையான குழம்பு வேறு வச்சுருவாங்க. அது எல்லாம் தண்ணியாக தான்.
ம் ம் ம்
ஆனால் நம்ம நினச்சிக்கிட்டு சாப்பிடுவோம் பாருங்க.
படைப்பு, அந்த இது கற்பனை.
படைப்பு கற்பனை அருமையாக
ம்.
அந்த தே தேங்காய் கொட்டாங்குச்சியில சிரட்டையில அ தராசெல்லாம் பண்ணிடுவாங்க.
இருக்கும். கொட்டாச்சி ஆ சிரட்டையில்.
ம்.
ம்
தராசு பண்ணி அ.
ஆமா ஆமா.
ஆமாம். அது கவுரை கட்டி அதில்
அ.
ஆ, குதிரை ஓடும்.
வச்சு அது ஒரு குச்சியை வச்சு.
த கொட்டாங்குச்சியில கால்ல கட்டிட்டு கயிற இது பண்ணிட்டு டொப் டொப்புன்னு குதிரை ஓட்டம்.
ஆ ஆமாம், அது அந்த சத்தம் கேட்கும். இல்லை, இந்த இந்த வீட்டை வீட்டை கட்டிட்டு அது தொடர்பாக எல்லாமே விளையாடுவாங்க.
ஆமா.
இப்போ ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ இந்த விடுமுறை விட்டாச்சுல, ஐயோ அப்பா முழு மூச்சாக விளையாடுவாங்க.
ஆ. ஆ. ம்.
நல்லா இருக்கும் அது.
அடுத்து அடுத்து அடுத்தது.
ஆனால் இந்த விளையாட்டில் வந்து இன்னொன்று என்னென்னா, அந்த மண்ணை வச்சு தட்டி முடிச்சு காலை எடுக்கிறோம்ல, அது வீடு உடஞ்சி வச்சுன்னா என்ன சொல்லுவாங்க?
ம். ம்.
ஏதாவது சொல்லுவாங்களா காலை எடுக்கிறப்ப?
ஆ ஒண்ணு ஒன்னோடு உடனே கட்டிக்கலான்னுவாங்க.
ஆமாம். ஆனால் வீடு உடஞ்சி வச்சுன்னா அவனை கொஞ்ச நேரம் ஆட்டையில் சேர்க்க மாட்டாங்க, உட்கார வச்சிருவாங்க.
ஆ. ஆ. அப்படியா? ஆ.
உனக்கு வீடே கட்டி காலை எடுக்க வீடு கட்ட தெரியல, நீ எப்படி கொஞ்சம் உட்காந்து உட்காந்துட்டே இருப்பான், அப்படியே பார்த்துட்டே இருப்பாங்க.
ம். ம்.
அவன் செட்டு வீடு நல்லா கட்ட முன்னாடி டே அப்புறம் சேர்த்துக்கிறோம்டா, இப்போ நான் அவனுக்கு பதிலாக கட்டிட்டேன் சேர்த்துக்கிறாங்க.
ம். ம். ம்.
நாங்கள் அப்படி விளாண்டுருக்கோம்.
ஆ.
ம்.
ஏன்னா கால் அவசரத்தில் எடுத்துருவாங்க. சரி சரியாக அந்த மண் அமைச்சு செட் ஆகிருக்க மாட்டாங்க.
ம். ம்.
எடுத்தோன்னா அப்படி லேசாக உடஞ்சி விழுந்துடும், அவ்வளோதான்.
ம். ம். கையையும் வைப்போம் நாங்க.
ம் ஆமாம், கை
கால வந்து ஆ
கை வச்சுக்காத பார்த்துக்கணும்.
கை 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 ஆமாம் ஆமாம்.
கையையும் இப்படி வச்சுட்டு அப்படி மெதுவா எடுத்துருவோம்.
ம் ஆமாம். ரொம்ப கட்டு உருண்டு அப்படியே படுத்து மெதுவாக எடுப்பாங்க.
ம்.